Vanakam25, உங்களுடன் துரை.
யூஸ்வலாக ரவை உப்புமா வந்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, வெஜிடபிள்ஸ் போட்டு ரவை கிச்சடியாகவும் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நாம் வந்து ரவை வந்து புளி விட்டு கிண்ட போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் பேச்சுலர்ஸ் ஆல்சோ வந்து அவங்க ஈஸியாக பண்ணிக்கலாம். இது புளி விட்டு கிண்டும் போது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, வறுத்த ரவை எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் மிளகா, உப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். இப்போது வானொலியை பற்ற வானொலியில் முதல்ல சூடு ஏறட்டும். அடுப்பை பற்ற வச்சு ஃபஸ்ட்டு அது வானொலியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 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 நிமிஷம் நல்லா சூடு ஏறட்டும். ஏன் நம்ம சூடு ஏறணும் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றினோன்னே உங்களுக்கு கடுகு நல்லா வெடிக்கும். ஸோ எண்ணெயும் டக்குன்னு சூடு ஏறிடும். ஸோ இருப்பு சட்டி வந்து நம்ம சூடு ஏறின பிறகு தான் எண்ணெய் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அந்த எண்ணெய் ஹீட்டாகவும் லேட்டாகும். அது வந்து உங்களுக்கு அந்த பொருட்கள்லாம் அடுத்தடுத்து போடும்போது அது டக்குன்னு ஃப்ரை ஆகாது. அதுக்கு தான் வானொலி சூடாயிடுச்சு. இப்போது எண்ணெய் ஃபஸ்ட்டு ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றுங்க போதும். எடுத்தோன்னே நிறைய எண்ணெய் ஊற்றணும் அவசியம் இல்லை, 4-5 ஸ்பூன் போதும். இப்போ நல்லா எண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்கு. இதில் முதல்ல கடுகு போட்டு வெடிக்க விடணும். பார்த்தீங்களா, கடுகு அழகாக வெடிக்குது பார்த்தீங்களா? ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த இருப்பு சட்டியை நல்லா சூடு பண்ணியிருக்கோம். அதனால எண்ணெய் ஊற்றினோன்னே உங்களுக்கு எண்ணெய் சூடாயிரும், டக்குன்னு கடுகெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கடுகு வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு போடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கடலைப்பருப்பு போட்டு பண்ணீங்கன்னா அந்த குழந்தைங்க இந்த பருப்பு கடலைப்பருப்போடு இந்த ரவை உப்புமா சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணுங்க. இப்போ மிளகா நான் ஒரு 5 மிளகா வந்து கிள்ளி எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பெரியவங்க ரொம்ப காரமாக சாப்பிடுவோம் அப்படின்னா ஒன்று 2 மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லாட்டினா 5 மிளகா தாராளமாக போதும். நல்லா மிளகா வறுபடட்டும், அவசரப்படாதீங்க. மிளகா நல்லா வறுபடட்டும். பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆகி ரெட்டிஷாக வந்துருச்சு இல்லையா? போதும், ரொம்பவும் கருகக்கூடாது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஊற்ற போறோம். இந்த புளி தண்ணி ஊற்றும் போது நம்ம என்ன கவனத்துல வச்சுக்கணும்னா, அடுப்பை சிம் பண்ணிருங்க. ஏன்னா அந்த கடுகு இந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது டக்குன்னு உங்க கை மேல அடிச்சிரும். ஸோ நீங்க வந்து இந்த புளி தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். இப்போ இவங்க வந்து கையிலேயே லைட்டா இது பண்ணி ஊத்துறாங்க. நீங்க இன்னொரு வேலை என்ன பண்ணலாம்னா, அந்த கண்ணு கரண்டி இருக்கும் இல்லையா, ஓட்டை ஓட்டையா கண்ணு கரண்டி இருக்கும் இல்லையா, அதுல நீங்க ஊத்துனீங்கன்னா உங்க கையும் உங்களுக்கு டக்குன்னு சூடாகாது. உங்களுக்கு எளிமையா அதுல உள்ள சின்ன சின்ன புளியில உள்ள எல்லாமே வந்து தங்கி இருக்கிற அந்த ஓடு இதெல்லாம் கூட ஈஸியா வடிகட்டிடலாம். ஸோ கண்ணு கரண்டியும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்ப புளி தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, அது மட்டுமே பத்தாது இல்லையா அந்த ரவை உப்புமா கிண்டுறதுக்கு. ஸோ ஒரு கப்பு தண்ணி நான் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேன். இப்ப நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்பவும் சேர்த்துட்டீங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும், குழந்தைங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் உதிரு உதிரா வரணும்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊத்துனீங்கன்னா போதும். இப்ப புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாத்தீங்களா, நல்லா தெரியுது உங்களுக்கு பார்த்தாலே அழகா கொதிக்குது. அதுல பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சோன்னே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டோன்னா அடுப்பை லைட்டா சிம்ல வச்சுக்கோங்க. ஏன் நம்ம சிம்ல வச்சுக்கிறோம்னா, ரவையை போட்டு நம்ம மெதுவா கிண்ட போறோம். டக்குன்னு எல்லா ரவையும் ஒரே நேரத்துல போட்டுறக்கூடாது. மெதுவா ஒரு கையில கிளறி விட்டுக்கிட்டு இன்னொரு கையில ரவாவை மெதுவா ஆட் பண்ணணும். ஏன் அப்படி ஆட் பண்றோம் அப்படின்னா, டக்குன்னு ரவையை போட்டீங்கன்னா கெட்டி ஆயிரும், அந்த அங்கங்க கட்டியாய் போய் நின்றோம். ஸோ ஒரு கையில வந்து நீங்க கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு கையில மெதுவா அப்படியே பூ தூவுற மாதிரி மெதுவா அதுல அந்த தண்ணியில போட்டு அழகா அந்த ரவையை கிண்டணும். பாருங்களேன், அந்த ரவை வந்து புளி தண்ணியோட அழகா மிக்ஸ் ஆகுது பாருங்க. இந்த கலர்ஃபுல்லா வந்துருச்சு பாத்தீங்களா? அந்த தண்ணிக்கு ஏத்த மாதிரி ரவையை போட்டுக்கோங்க. இப்ப இது சரியான அளவுல ரவை இருக்கு. ஆமா, இந்த அளவு போதுங்க. இந்த அளவு போதும்.
பார்த்தீங்களா டெக்ஸ்சர் பாருங்களேன். கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு வேகிறதுக்கு. இப்படி நல்லா ரவையை வந்து புளி தண்ணியோட மிக்ஸ் பண்ணிடுங்க. மறந்துடாம ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் இந்த இடத்துல ஆட் பண்ணிடுங்க. அப்படியே மூடி வைக்காம வேகிறதுக்கு இப்போ மூடி வைக்க போகிறோம். மூடுறதுக்கு முன்னாடி ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன். இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுக்குங்க. எண்ணெயோட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் அழகாக இருப்பச்சட்டியில் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? நல்லா கிளறிட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 மினிட்ஸ் 2 மினிட்ஸுக்கு ஒரு தடவை நீங்கள் அதை ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. 5 மினிட்ஸ் வெந்தால் போதும், அவ்வளோதான், ரெடி. நீங்கள் நூடுல்ஸ் கடையில் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க ஈவினிங் டிஃபனுக்கு, அதை காட்டிலும் இதுதாங்க ரொம்ப ஈஸி. சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த புளிப்பு உப்பு உரப்பு எல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அழகாக ரெடி ஆயிடுச்சு, உதிர உதிராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பொருட்கள் நமக்கு கிடைக்க காரணமாக இருந்த விவசாயிகளுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கணும். அதே மாதிரி இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஈஸியாக நமக்கு கிச்சனில் எல்லா பொருளும் கிடைக்கல, பல பேருடைய உழைப்பு இது இருக்குது. So we should grateful to everybody. அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சர்வ் பண்ணி முடிச்ச பிறகு அந்த டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்ச பிறகு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். இந்த உப்புமாவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.